வேலூர் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை ஸ்ரீ தன்வந்திரி ஆரோக்கிய பீடத்தில் இரண்டாயிரத்து இருபது வருடத்தின் கடைசி மாதத்தில் பிரம்மாண்டமாய் நடைபெறும் பைரவர் ஜெயந்தி விழா. நம் வாழ்நாளில் ஆயிரம் நன்மைகள் செய்யும் அஷ்டகால பைரவருக்கு ஆயிரம் கிலோ விபூதி அபிஷேகம் நடைபெறும் நாள் ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது திங்கட்கிழமையன்று மாலை நான்கு மணி முதல் ஆறு முப்பது மணி வரை. தொடர்ந்து எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது செவ்வாய்க்கிழமை அன்று காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை அஷ்ட பைரவர், மகா பைரவர் மற்றும் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருக்கு மகா அபிஷேகம் நடைபெறும் நன்னாளில் அஷ்ட கால பைரவரை வணங்குவோம். ஆயுள் முழுவதும் ஆனந்தமாக இருப்போம்.